மிகவும் பணக்கார நாடு இந்த தமிழ் அடிக்கோடு மண்தான் இங்கு மட்டும் நாற்பதாயிரம் கோயில்கள் உள்ளன அவ்வளவு கோயில்கள் ஏன் அவசியம் என்ன சோழர் காலத்தில் தமிழ்நாடு தான் உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு சுமார் நாற்பதாயிரம் கோயில்களை சோழர்கள் தங்கள் ஆட்சி காலத்தில் கட்டினார்கள் அன்று உலகிலேயே உயர்ந்த கட்டிடம் தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் தான் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கிடையாது இலண்டன் ஒரு சிறு மீன்பிடிக்கும் கிராமமாக ஆயிரத்து அறுபத்தாறு நிறுவப்பட்டது தஞ்சை பெரிய கோபுரம் முழுவதும் தங்கத்தால் அடிக்கோடு போர்த்தப்பட்டது இது பற்றி கல்வெட்டும் உள்ளது இந்த தங்க ஆயிரத்து முன்னூற்று பதினொன்றாம் வருடம் மாலிக்க போரின் படைகளால் ஐடிக்கப்பட்டு ஐநூறு யானைகள் மேல் எடுத்துச் செல்லப்பட்டது ஏற்றுமதிதான் ஜப்பான் நாட்டில் தங்க சுரங்கம் கிடையாது ஆனால் ஏற்றுமதி வியாபாரம் மூலம் அவர்களுக்கு தங்கம் கிடைக்கிறது அதேபோல் சோழ நாட்டில் தங்கச் சுரங்கம் கிடையாது இரும்பு சாமான்கள் துணிகள் கைவினைப் பொருட்கள் தானிய ஏற்றுமதி மூலம் தங்கம் கிடைத்தது ஒரே சீராக எண்பது இலட்சம் ஏக்கர் விளை நிலம் காவிரி படுகை பகுதியில்தான் அமைந்துள்ளது எங்கும் மூன்று போக சாகுபடிக்கு காவிரியில் நீர் வந்து கொண்டிருந்தது வியாபாரத்திலும் ஏற்றுமதியிலும் விவசாயத்திலும் கிடைத்த பணத்தை தங்கத்தை சோழர்கள் படை பலத்தை பெருக்கிக் கொள்ள பயன்படுத்தினர் இவ் யானைகள் பிடித்து வரப்பட்டன பர்மாவிலிருந்து தங்கம் கொடுத்து குதிரைகள் வாங்கப்பட்டன ஏன் கோவிலை கட்டினார்கள் நட்சத்திரக்குறி தமிழர்கள் ஏன் கோயில் கோயில் என்று அதைச் சுற்றியே வருகிறோம் அவரவர் ஆண்ட பொழுது ஏன் மருத்துவமனை கட்டவில்லை கல்வி அமைக்கவில்லை ஆனால் கோயில்களை கட்டினார்கள் நட்சத்திரக்குறி கோயில்கள் எப்பொழுதெல்லாம் கட்டப்பட்டன மக்களுக்கு பிரித்துக் கொடுக்காமல் அரசன் அரசின் நிலங்களை ஏம் கோயில்களுக்கு மானியமாக எழுதி வைத்தான் மலை உருவாக தமிழகமானது எப்படி எந்த ஒரு அரசும் பட்ஜெட் போடும் பொழுது வரி வசூல் என்ன அதில் அரசு நடத்த அதிகாரிகளுக்கு ஆகும் செலவு மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஆகும் நு வரவு செலவை வைத்து தன்னிறைவு திட்டத்தை அடையத்தான் நிதிநிலை அறிக்கை போடுவார்கள் இதையே தான் தமிழக கோயில்கள் செய்தன அதைத்தான் சொல்லி வச்சாங்க மன்னன் கோயில் கட்ட ஆரம்பித்தவுடன் கட்டுமான பணிக்கு அந்த ஊரை சுற்றி உள்ள கட்டுமான கலைஞர்கள் சிற்ப கலைஞர்கள் கல் தச்சர்கள் கட்டுமான பொருட்களான செங்கல் சுண்ணாம்பு போன்றவற்றை உற்பத்தி செய்வோர் இருந்து கோயில் கட்டும் இடத்திற்கு கொண்டு செல்லும் போக்குவரத்து வர்ணம் அடிக்க ஓவியக் கலைஞர்கள் இப்படி அனைவருக்கும் வேலை வாய்ப்பு அதுவும் நட்சத்திரக்குறை அரசரால் கொடுக்கப்படும் அரசு வேலை கொடுக்கப்படும் நிலங்கள் குத்தகை மூலமாக விவசாயிகளுக்கு விடப்பட்டு அதன் மூலம் விவசாய உற்பத்தி அதற்கு ஒரு சமூகம் பாண்ட மாற்று முறையில் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம் கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட பசுமாடுகள் அதை கவனித்தல் அதற்கு ஒரு சமூகம் இதனால் கோயிலுக்கும் அந்த கிராம் கிராமத்தாருக்கும் பால் சார்ந்த பொருட்கள் சமைக்க சமையல் கலைஞர்கள் அதற்கு ஒரு சமூகம் இருபத்தி ரெண்டு சமையல் செய்ய பாத்திரங்கள் செய்ய மண்பானை செய்வோர் மற்றும் உலோக பாத்திரம் செய்வோர் அதற்கு ஒரு சமூகம் அவர்களுக்கு தொடர்ந்து வேலை பூ பூமாலை மற்றும் அலங்கார சேவை செய்ய நந்தவனம் காப்போருக்கு வேலை அதற்கு ஒரு சமூகம் அவருக்கு தொடர்ந்து வேலை இருக்க அதற்கேற்ப கோவில் உற்சவங்கள் மங்கள இசை இசைக்கும் கலைஞர்கள் ஓர் சமூகம் கூத்து கலைஞர்கள் என அவர்களுக்கும் வருட மானியம் மற்றும் வேலை மாலை வேளைகளில் ஆன்மீக கச்சேரி என்று மனதிற்கு இனிய பொழுது போக்கு நிகழ்ச்சிகள் இவ்வஸ்திரங்கள் வஸ்திரங்கள் நெய்ய ஒரு சமூகம் அந்த வஸ்திரங்களை துவைக்க ஒரு சமூகம் அவருக்கும் தொடர்ந்து கோவில் மானியம் மூலம் வேலை கோயிலை சுத்தமாக வைத்துக்கொள்ள ஒரு தேவை அதை செய்ய ஒரு சமூகம் அவருக்கும் கோயில் மூலம் மானியம் வருட வருமானம் இவை அனைத்தையும் நிர்வாகம் செய்ய கணக்கு பார்க்க ஒரு சமூகம் இவர்கள் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க அதன் மூலம் வாழ்வாதாரம் பெறவும் கோயில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை ஆன்மீகம் ஒட்டி வாழ்வாதாரம் வந்து போனாலும் கோயிலின் கோபுரத்தில் கலசம் மூலம் செறிந்த விஞ்ஞான அறிவுடன் அதன் பன்னிரண்டு வருடம் வரை கெடாத அந்த கிராமத்தில் மண்ணுக்கேற்ப விளையும் விளை பொருட்களின் விதை பொருட்கள் பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அதை மாற்றி அமைத்து மராமத்து பணிகள் மேற்கொள்ள மேற்சொன்ன சொன்ன அனைவருக்கும் ஒரு கூட்டு வேலைவாய்ப்பு இப்படி அவர் அவருக்கு தெரிந்த பணி அதை சார்ந்த சமூகம் ஒன்றிணைந்து தன்னையும் காப்பாற்றிக் கொண்டு தன்னிறைவு வாழ்க்கை என வாழ்வதற்கு கட்டமைக்கப்பட்டதே நம் கோயில்கள் ஊருக்கு ஒரு கோயில் அதை சுற்றிலும் அனைத்து சமூகம் அந்த அந்த ஊரை சுற்றி உள்ள இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்டு மூலிகை மூலம் வைத்தியம் அதற்கென ஒரு சமூகம் என ஊரை சுற்றியே ஒரு தன்னிறைவு வாழ்க்கை இப்படி அமைக்கப்பட்டதுதான் நம் பொருளாதார கட்டமைப்பு மாத சம்பளம் பணமாக பணத்திற்கு பொருள் அதன் விலை ஏற்ற இரக்கம் பணவீக்கம் இவை எதுவுமே சாராமல் ஒரு தன்னிறைவு வாழ்க்கை தெய்வங்களுக்கு உயிரூட்டி அந்த தெய்வங்கள் அங்கே வாழ்வதாகவும் அந்த கோயிலின் சொத்துக்கள் அந்த தெய்வங்களின் சொத்துக்கள் என்றும் உயிருள்ள ஒருவர் எப்படி தினமும் குளிப்பாரோ உடை உடுத்திக் கொள்வாரோ தினமும் உணவு உண்பாரோ நம் வாழ்வாதாரத்திற்கு உதவும் ஒருவரை நாம் எப்படி போற்றி கவனிப்போமோ அப்படி அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அனைவரின் சார்பாக பூஜைகளை கவனிக்க ஒரு சமூகம் இப்படி ஒரு கோயிலை வைத்து ஆன்மீகம் மூலமாக ஒரு நட்சத்திரக்குறி தன்னிறைவு பொருளாதாரத்தை உலகிற்கு வாழ்ந்து காட்டியதாலேயே தமிழகம் உலக குருவாக திகழ்ந்தது வாழிய பைந்தமிழ் நாடு